AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் துலா ராசிக்காரர்களுக்கு குரு பகவானின் அதிசார வக்கர பயிற்சினால என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி முதல் கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 48 நாட்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான் அதிசாரமாக பாருங்க அமர இருக்கிறார். ஆங்கில தேதிக்கு 18/10/2025 முதல் 5/12/2025 வரை இந்த 48 நாட்களும் 10ஆம் இடத்துல குரு பகவான் அமர்வதனால துளாராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்னென்ன ஒரு மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். துலாம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் 7வது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி கலைக்கு காரகனான சுக்கிர பகவான் ஆவார். துலா ராசிக்குள் சித்திரை நட்சத்திரம் 3, 4 பாதங்களும், சுவாதி நட்சத்திரம் 4 பாதங்களும், விசாக நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக துலா ராசிக்காரர்கள் பாருங்க அழகானவர்கள், கலகலப்பானவர்கள், அதே போல உயர்வான சிந்தனை உடையவர்கள், நீதி நேர்மையை பின்பற்றக்கூடியவர்கள். துளாராசிக்கு சிம்பிளே பாருங்க தராசு. அப்ப நீதி நேர்மையை பின்பற்ற வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் வெளிப்படையாக உண்மையாக பேசக்கூடியவர்கள் துளாராசிக்காரர்கள். அதே போல புகழுக்கு ஆசைப்படுவார்கள். எப்படியாவது வாழ்க்கையில பாருங்க உயர்ந்த இடத்தை பிடிப்பார்கள் துளாராசிக்காரர்கள். அதே போல ஆயக்கலை 64ல ஏதாவது ஒரு கலையில பிரசித்தி பெற்றவர்களாக இருப்பார்கள். வாகன யோகம், பூமி யோகம் உடையவர்கள், பணம் புழங்கக்கூடிய இடத்துல வேலை பார்க்கக்கூடியவர்கள் பாருங்க துளாராசிக்காரர்கள். செல்வந்தர்களாக இருப்பார்கள். நல்ல வீடு வாசல், நல்ல வாழ்க்கை துணை உடையவர்கள் துளாராசிக்காரர்கள். சரி, இந்த துளாராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க தற்போது குரு பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். வருகின்ற 18/10/2025 முதல் ஒரு 48 நாட்கள் அதிசாரமாக பாருங்க குரு பகவான் 10ஆம் இடத்துல தன்னுடைய சொந்த காலில் புனர்பூச நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். அதாவது பாருங்க, ஒரு ராசியில 9 பாதம்னா ஒரு பாதத்துக்கு தான் வராது. புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல தான் பாருங்க சஞ்சாரம் செய்திருக்கிறார். அதே போல ஒரு ராசியில 30 டிகிரினா ஒரு 3 டிகிரி 20 கலைக்கு தான் வராது 10ஆம் இடத்துக்கு. அதனால 10ஆம் இடத்துக்கு குரு வருவதனால பெரிய ஒரு கஷ்டங்கள் சிரமங்கள் இருக்காது துளாராசிக்காரர்களுக்கு பாருங்க. மாறாக 10ஆம் இடத்துல உச்சக்கரகம் அமர்வதனால உத்தியோகம் சார்ந்த விஷயத்தெல்லாம் நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது துளாராசிக்காரர்களுக்கு. அப்ப குரு பகவான் 10ஆம் இடத்துல பாருங்க அமர இருக்கிறார் ஒரு 48 நாட்கள் அதிசாரமாக. குரு பகவான் வீட்டில் சனி இருக்கிறார். துளாராசிக்காரர்களுக்கு சனி ஒருவர் தான் யோகாதிபதிங்க. அந்த சனி வீட்டில் ராகு இருக்கிறார். அப்ப உயர் பதவிகள் இந்த காலகட்டத்தில் தேடி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. புது வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 10ஆம் இடம் தான் சுபகாரியங்களை சொல்லக்கூடிய இடம். அப்போ குடும்பத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் பாருங்க, 18/10/2025க்கு பிறகு இந்த 48 நாட்களில் திடீர்னு முடிவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஏதாவது மேல்நிலை, அதாவது உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னா அதெல்லாம் அந்த ஆசைகள்லாம் பூர்த்தியாகும். அதே போல் புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும், அதே போல் பாருங்கள் வீடு குடி புகணும், இதெல்லாம் பாருங்கள் குடும்பத்தில் சுபகாரியங்கள். இதுக்கு முன்னால் வீடு கட்டிருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீடு குடி புகக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல் உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். குலதெய்வ பூஜை செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். இப்படி பாருங்க, நல்லா அதிர்ஷ்டமான பலன்களை 10ஆம் இடத்துல குரு அமரப்போவதனால உங்களுக்கு கொடுப்பார். குரு பகவானால உங்களுக்கு நன்மை கிடைக்கும். குரு வீட்டில் சனி இருப்பதனால வாழ்க்கையில் உயர்வு உண்டு, வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் உண்டு, முக்கியமாக உத்தியோக ரீதியாக நல்ல ஒரு மாற்றம் உண்டு அப்படின்னு சொல்லாங்க துளாராசிக்காரர்களுக்கு. அப்போ துளாராசிக்காரர்களுக்கு குரு வந்து 10ஆம் இடத்துல அமரப்போவது பாருங்க உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் 9ஆம் வீட்டு வேலையை தான் அதிகமாக செய்வார். ஒன்றும் துளாராசிக்காரர்கள் பயப்பட தேவையில்லை. 10ஆம் இடத்துக்கு குரு போனால் பழைய பாடலில் என்ன சொல்கிறாங்க, பத்திலே பார்ப்பான் பதவியை தொலைப்பான், ஈசனார் ஒரு பத்திலே தலையோட்டில் இறந்துண்டதும் 10க்கு குரு வந்த போது சிவனை பிச்சை எடுத்தார் அப்படின்னா பழைய பாடல் சொன்னாலும் 10ஆம் இடத்திற்கு குரு உச்ச பலத்தோடு வருகிறார். அப்போ 2026 ஜூனுக்கு அப்புறம் 10ஆம் இடத்துக்கு ஒரு வருஷம் குரு இருப்பார். அப்போ அந்த காலகட்டத்திலையும் பாருங்க உங்களுக்கு நன்மைகள் தான் நடக்கும். ஒரு கிரகம் உச்சம் பெறும் பொழுது பாருங்க அது தனது பலத்தை இழக்காதுங்க. அப்போ உங்களுக்கு கௌரவத்தெல்லாம் குறைக்காது அந்த கிரகம். வாழ்க்கையில மாறாக உங்களுக்கு அதிர்ஷ்டத்தான் கொடுக்கும். வாழ்க்கையில ஒரு படி உயர்வதற்கு குரு உங்களுக்கு பாருங்க பக்கபலமாக கட்டாயம் இருப்பார். அப்ப துளாராசிக்காரர்களுக்கு குரு வந்து அதிசாரமா கிட்டத்தட்ட 48 நாட்கள் வந்தாலும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பார். தடைப்பட்ட காரியங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில இது ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம். உங்களுடைய பிள்ளைகள் வழியில பாருங்க ஏதாவது திடீர்னு சுபகாரியங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது திடீர்னு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா புத்திரக்காரகன் குரு தொழில் ஸ்தானத்தில் அமர்வதனால பிள்ளைகள் வழியில பாருங்க உங்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு தொழில் அமைவதற்கு வாய்ப்பு கொடுக்கும். அதே போல நீங்க ஏதாவது ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு போகணும் அப்படின்னா கூட அதிர்ஷ்டம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா தொழில் ஸ்தானத்தில் குரு அமர்ந்தாலும் குரு வீட்டில் சனி இருக்கிறார், அந்நிய கிரகம். சனி வீட்டில் ராகு இருக்கிறார், அதுவும் அந்நிய நாட்டை சொல்லக்கூடிய கிரகம். அப்போ வெளிநாடு சார்ந்த விஷயத்துல பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு.
ஒரு சிலர் வெளிநாட்டில் பாருங்க வீடு மாறுவதற்கு, வீடு வாங்குவதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குங்க. இப்போ துளாராசிக்காரர்கள் சொந்த நாட்டை விட்டு வெளிநாட்டில் இருக்கிறவங்கலாம் புதுசாக ஏதாவது உங்களுக்கு இடம் அமையறதுக்கு, வீடு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இப்படி நல்ல ஒரு மாற்றத்தை இந்த காலகட்டத்தில் பார்க்க போறீங்க இந்த 48 நாட்களில் துளாராசிக்காரர்கள். அதே போல் சனி பகவான் ரொம்ப பலத்தோடு இருக்கிறார். உங்களுக்கு சனி பகவான் மீண்டும் 6ஆம் இடத்திற்கு வருவதற்கு கிட்டத்தட்ட 30 வருடங்கள் ஆகும். அப்ப இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில ஏதாவது ஒரு உயர்வை கொடுக்காமல் 7ஆம் இடத்துக்கு வரமாட்டார் சனி பகவான். 6ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் அதிர்ஷ்டம் தானாக தேடி வருங்க. நீங்கள் எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சி வெற்றியில் முடியும். வாழ்க்கையில் ஒரு பெர்மனண்டான, இன்னும் சொல்ல போனால் ஒரு நிலையான வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் துளாராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. சனி நின்ற இடம் விருத்தி, 6ஆம் இடம் உத்தியோகஸ்தானம். அப்போ புது வேலையை கட்டாயம் கொடுப்பார். சொந்த தொழிலில் கட்டாயம் பிரசித்தியை கொடுப்பார். அப்போ இந்த காலங்கள் துளாராசிக்காரர்களுக்கு ஒரு மாற்றமான காலங்கள், வாழ்க்கையில் ஒரு உயர்வான ஒரு காலங்கள் அப்படின்னு சொல்லலாங்க. குரு பகவான் அதிசாரமாக வந்தாலும் வாழ்க்கையில் உயர்வை கட்டாயம் நீங்கள் பார்க்க முடியும். உத்தியோக ரீதியாக, சொந்த தொழிலில், வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறத கட்டாயம் பார்க்க போறீங்க துளாராசிக்காரர்கள். 10ஆம் இடத்துக்கு குரு வந்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க போதுங்க. ஏதாவது ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவது, அதே போல் திருச்செந்தூர் சென்று வருவது, சீரடி சாய்பாபாவை சென்று வணங்குவது, இதெல்லாம் பாருங்க நல்லதுங்க. 10ஆம் இடத்துக்கு குரு வருவது. அப்போ ஏதாவது ஒரு சித்த புருஷர்களை நீங்கள் தொடர்ந்து வணங்கி வருவதனால துளாராசிக்காரர்களுக்கு பாருங்க 10ஆம் இடத்துல இந்த 48 நாட்கள் இருப்பது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். மீண்டும் உங்களுக்கு 2026 ஜூனுக்கு அப்புறம் 10ஆம் இடத்துக்கு குரு வருவதும் பாருங்க துளாராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் உண்டு. அந்த காலகட்டத்திலையும் நீங்கள் சித்தர் வழிபாடு செய்து கொள்வது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ துளாராசிக்காரர்களுக்கு இந்த சனி, ராகு, குரு, கேது எல்லாமே சப்போர்ட்டாக தான் இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் கேது 11ஆம் இடத்துல இருக்கிறார். சனி 6ஆம் இடத்துல இருப்பது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க. எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும், எத்தனை போட்டிகள் வந்தாலும் வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு போட்டித் தேர்வு எழுதணும் அப்படின்னா கூட அந்த போட்டித் தேர்வு நீங்கள் ஜெயிக்க முடியும். வாழ்க்கையில் நீங்கள் எதை நோக்கி ஓடுறீங்களோ அது எல்லாமே கிடைக்குங்க 6ஆம் இடத்துல சனி இருக்கும்போது. அந்த சனிக்கு வீடு கொடுத்த குரு பகவானும் பாருங்க 18/10/2025 முதல் 10ஆம் இடத்துல அமர இருக்கிறார். அப்போ உங்களுக்கு கௌரவ அந்தஸ்தெல்லாம் அதிகரிக்க போகுதுங்க. பணப்புழக்கம் அதிகரிக்க போகிறது. உங்கள் அக்கௌண்ட்டில் பண இருப்பு அதிகமாக இருக்க போகிறது. இப்படி வாழ்க்கையில் ஒரு வசந்த காலம் அப்படின்னு சொல்லலாம் துலா ராசிக்காரர்களுக்கு. 6ஆம் இடத்து சனியும் 10ஆம் இடத்து குரு பகவானும். ஏன்னா குரு வந்து உங்களுக்கு 10ஆம் இடத்துல அமர்ந்தாலும் இந்த சனி பகவானை பார்வையிடுவார்.
இதுவும் ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. அப்போ துளாராசிக்காரர்களுக்கு பாருங்க, அதிசாரமாக குரு 10ஆம் இடத்தில் அமர்வது மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள், மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள், வாழ்க்கையில் உயர்வு, அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் உயர் பதவி, திடீர் மாற்றங்கள், இது எல்லாவற்றையும் பார்க்க முடியும் இந்த 48 நாட்களில் துளாராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கிருவனையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.